திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை,
அறம்பொருள் இன்பம் இவை
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடக்கும் இடத்து உன்னருளே, அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடக்கும் இடத்தில், அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடக்கும் இடத்து உன்னருளே, கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்கூறிய ராணி வெள்ளை தூயில் வேணி, கல்விக்கூறிய ராணி வெள்ளை தூயில் வேணி, கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. இயல் இசை நாடகம் தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்.
இயல் இசை நாடகம் தமிழ் என்ன மூன்றிலும், இயல் இசை நாடகம் தமிழ் என்ன மூன்றிலும், இயபரம் நான்கிலும் புலவர்கள் வாழ்விலும்,
அயன் திருநாவிலும் அமரர்தன் உலகிலும்,
ஆ ஆ ஆ
அயன் திருநாவிலும் அமரர்தன் உலகிலும் நிறைந்திருப்பவளே,
நினைந்திடும் பவனே
நிறைந்திருப்பவளே, ஏழு தந்து என்னையால பரம்பொருளே, கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்கூறிய ராணி வெள்ளை தூயில் வேணி, கல்விக்கூறிய ராணி வெள்ளை தூயில் வேணி, கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. அகம் பிரமின்னும் இருவை குத்தினில் பொருள் விருத்தி சந்தி சுவை நாடகம் குறிப்பு சத்துவம் அபிநயம் சொல் சொல்வகைகள் சந்பாட்டு இசைப்பாட்டு சேதமன விளக்கு பதாங்க புணத்து மாயவட மல்லி விடையாடம் கொட்டி ஆறு முகநாடும் குடை முக்கண்ணன் நாடும் பாடரங்கம் நெடியன் மல்லாடல் வேல் முருகநாடும் துரியாடல் ஐநாடு கடையன் காமநாடு பேடு துர்கடா மரக்கால் திருமகளாடும் பாவை என்னும் 11 வகையான அடல் கிருப்ப இன்பம் தெளிவு நிறை ஒளி வன்சொல் மந்த முச்சம் என்னும் பாடலை பயிட்டும் அதற்கு கொட்டு அசை தூக்க அளவென்னும் தாளம் நாங்கிணைந்து வரவே பலராடும் குரவகத்து முறையும் மாறுபட்ட காணல் வரி உள்வரி புறவரி கிளர்ச்சி வரி தேர்ச்சி வரி காட்சி வரி எடுத்துக்கொள் வரி வேட்டு என்று சொல்லப்படும் வரி குத்தி எட்டும் ஒருங்கிணைந்து கலை என்ற கடலுக்கு கரகண்ட தமிழாய் நிலை கொண்ட அறிவுக்கு நிகழ்த்த தமிழாய் மலையுச்சி உளையினம் தமிழாய் குறிஞ்சி முல்லை மருதனம் இதழ் பாலை ஐவ எழுத்திற்கும் உரித்தான எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி ஐவ கலக்கணத்திற்குரிய இயலிசை நாடகமான முத்தமிழாய் முறையோடு அவற்றுள் உருவான வெண்பா ஆசிரியப்பா களிப்பா வஞ்சிப்பா அருட்பா ஐவகை பாவினங்களுக்கு உண்டான பாட்டுடைய தலைவனை அகாரம் உகாரம் மகாரம் என வரையறுக்கப்பட்ட முக்காலமாய் காலத்தின் குலமாய் வரையறுக்கப்பட்டு என் மனதில் இருந்து தந்து ஒளியாய் ஒளியாய் மணியாய் வளமிகு சுடர வேண்டும். வரம் தருவேன் குகனே குன்றுதோர் ஆடும் குமரா மாவன் மருகா கந்தா கடம்பா கார்த்திகையா உன் தாழ்பணிந்தேன் சரணம் சரணம் ஐயா. முருகப்பெருமானை வணங்கிவிட்டு முருகா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல் இனிக்குதடா முருகா.
சொல்ல சொல்ல
நன்றிகள் அந்த வணக்கம். சந்தனமும் குங்குமமும் ஜவ்வாது திருநீரில் தவழ்ந்திடும் சக்தியுடைய தங்குழியிலே திரணையை வாழ்விக்கும் தாய் அமுதன் முடிவே செங்கனி சிரிப்பிலே செவ்வான பொழிகின்ற சம்பவள முத்துவடிவே கந்தனை கணபதி தந்துமே வாழ்வித்த கற்கண்ட இன்ப வடிவே காற்றையும் மலையையும் கதிரவன் ஒளியையும் கலந்து மேற்கிடுவே சிந்தனை சோலையில் தென்றலாய் உழைவிடும் தெய்வ சிற்ப வடிவே சிவனாரின் துணையான ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ சக்தி அம்மையுமை அம்மையே ஆதி சிவன் பாதியை உன்னை போற்றி புகழ்ந்து வணங்கினம்மா. போற்றி போற்றி அம்பாளை வணங்கிவிட்டு ஆக வேண்டிய விஷயத்தை பார்ப்போம். போம் போம்.
மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகளினுக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகளினுக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகளினுக்கு எல்லாமும் நீயே. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி, அருள் கருவானகிமயமறை செல்வி,
கண்கொடுக்கும் கண்ணபுர தேவி, அவள் கருமாகும் இமயமலை செல்வி.
அருள் கருவானகிமயமறை மூவிலை வேல் கை கொண்ட காளி, மூவிலை வேல் கை கொண்ட காளி, பகை முடிக்க வந்த எங்கள் முத்துமாரி. மகமாயி மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகளினுக்கு எல்லாமும் நீயே. வேப்பமரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. வேப்பமரம் நிழல் கொடுக்கும் வீடு. நன்றி கலந்த வணக்கம். குறிஞ்சி முல்லை மருத மெய்தல் பாளையை வெள்ளத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரிந்து கொண்ட நம்பித்தேவனுக்கு வளர்ப்பு மகளை பிறந்து சீரோடும் சிறப்போடும் வளர்ந்து வாழ்ந்திருக்கின்றேன். என் உடன்பிறவாத சகோதரர்கள் 7 பேர் இருக்காங்க.
7 பேர் இருக்காங்க.
உள்ள ஒரு வளர்ந்து கேட்ட இருக்கேன் அண்ணன்.
வந்துட்டாரா?
ஆமா, 7 ஆண் பிள்ளைகள் இருந்துமே என்னை மாதிரி பெண் குழந்தைன்னு அப்பாவுக்கு ரொம்ப நாளாவே வருத்தம். அதனால என்ன பண்ணிட்டாங்க, காட்டுக்கு வேட்டைக்கு போற நேரத்துல வள்ளி கிழங்கு தோண்டெடுக்கப்பட்ட பள்ளத்திலிருந்து எடுத்து ரொம்ப செல்லமா வளர்த்துட்டு வராங்க.
ஓஹோ.
பெண் குழந்தை கிடைத்தால் இறைவனுக்கு திணை விதைத்து காட்டுக்கு காவல் கணப்பதாக அப்பாவுடைய வேண்டுதல். வேண்டுதலுக்கு இணங்க அன்னைக்கு நாங்கெல்லாம் காட்டுக்கு காவலுக்கு போறோமே.
ம்.
நீங்களும் வரீங்களா? நான் போறேன். எனக்கு துணைக்கு என் உயிர் தோழி ஒருத்தவங்க வர்றாங்க.
ஓஹோ,
தோழிக்கு துணைக்கு தோழி மாதிரியே ஒருத்திய கூட்டிட்டு வந்திருக்கோம்.
அது என்ன தோழி மாதிரி?
அடுத்து பெண் ஆசையே வரக்கூடாதுன்ற அளவுக்கு ஒரு அரக்கிய கூட்டிட்டு வந்திருக்கோம்.
ஓஹோ. ஆ.
அழகு நாள் அழகு, அப்படி ஒரு அழகுங்க.
ம்
பெண்ணுக்கு பெண்ணே பேராசைகளும் அற்புதமான பேரழகி. வசனத்துக்காக என்ன பொய்யெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு பாத்தீங்களா?
ம். வள்ளி திருமணத்தில் வள்ளியை கூட்டிட்டு வாங்கன்னா உங்களையும் தான் பேத்தியை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, நம்பிராஜன் பேத்தியை.
நான் போறேன், போங்க.
வாங்க வாங்க.
பேத்தி மாதிரி தெரியுதா?
அந்த வயசு 13 வயசு உள்ள வள்ளி இன்னைக்கு தான் நாங்கள் பார்க்குறோம்.
ஏகவசனம் பேசுகிறீர்கள் என்னை பார்த்து.
ம். எப்படி?
கண்டுங்கிறதுமா காவலுக்கு போறோம். நான் போறேன். துணைக்கு உயிர் தோழி வர்றாங்க. தோழிக்கு துணைக்கு தோழி மாதிரி ஒருத்தர் கூட்டிட்டு வந்திருக்கோம்.
ம் ம்.
அவளை சந்திப்பதற்கு முன்பாக மனசுல ஒருத்தரை இன்னைக்கு இல்லை நேத்து இல்லை ரொம்ப நாளாவே ஒருத்தரை மனசார நினைச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஆ. ஓஹோ.
யார் தெரியுமா?
ம்.
அனுதினமும் எல்லாருமே வணங்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானா தான் மனசுல நினைச்சிருக்கேன்.
நாங்களும் அவர் தான், அந்த ஊர் மக்கள் எல்லாருமே அவர் தான் நினச்சிருக்கோம்.
அண்ணே அண்ணே, நீங்க எல்லாம் நினைச்சிருக்க நினப்பு வேற, நான் நினைச்சிருக்க நினைப்பே வேறங்க.
ஆ. ஓஹோ. எப்படி?
நீங்க எல்லாருமே பக்தி மயக்கத்துல இருக்கீங்க.
ம் ம்.
நான் அப்படியா? நான் வந்து நான் வந்து நான் வந்து காதல் மயக்கத்துல இருக்கேன்.
என்னது? ஆ.
என்னுடைய காதல் இப்பேற்பட்ட காதல். நான் பாடுவதற்கு முதன் முதலிலே யார் காரணமாக இருக்க முடியும் சொல்லவா?
ம். எப்படி?
யாருன்னு சொல்றேன் கேளுங்க. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ இந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம், உறவு ராகம் இதுவோ இது உதயமாகி வருதோ, எனது தாகம் விளையம் இது அடிமையான மனதும், நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம், உறவு ராகம் இதுவோ இது உதயமாகி வருதோ, எனது தாகம் விளையம் இது அடிமையான மனதும், நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட முருகனுக்கு அங்கு விதவித அலங்கார வேலனுக்கு பால பன்னீர் பவளுக்கும் பக்தி பரவசத்தில் பக்தர் மனங்களுக்கும் என்பது போல என் மனம் பக்தி பரவசத்தில் ஆழ்ந்திருக்கின்றது. எப்பேற்பட்ட பக்தி, எப்பேற்பட்ட காதல்னு சொல்வோமா?
எப்படி
எப்படிப்பட்ட காதல்? ஹலோ அண்ணே, கொஞ்சம் எக்கோ போட்டுக்கோங்க லைட்டா, எக்கோ எக்கோ. வளையோசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது, சில நேரம் சிலு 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 என சிறுவிரல் படபட துடிக்குது, என் தேகம் கூசுது. சின்ன பெண்ணானே நெஞ்சோடு நெஞ்சாக நின்றேனே, ராகங்கள் தாளங்கள் நூறு, ராஜா உன் பேர் சொல்லும் பாரு, சிந்தாமல் நின்றாடும் செந்தேனே, சங்கீதம் காணாமல் நீ பேசும் பேச்சில் தான் வளையோசை கலகல கலவென
வலையோசை கலகல கலவன கவிதைகள் படிக்குது, குழு குழு தந்த ஆற்றும் வீசுது.
சில நேரம் சிலு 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 என சிறுவிரல் படபட துடிக்குது, என் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம். இல்ல நாடகம் பார்க்க வந்திருக்காங்க, அதனால அதான் கட்டியிருக்காங்க.
எனக்கு
பெண்ணதுவும் காலை பிதா விரும்பும் தாயர் விரும்பும் கூறினால் சுற்றம் குல விரும்பும் காந்தனத்தை பெயர் அழகு தான் விரும்ப நான் என்னதான் காதல் செய்தாலும் அந்த முருகப்பெருமானுடைய காதல் எப்பேற்பட்ட காதலாகவே இருக்கும், பெயர் பெற்ற காதல்.
எப்படி
எப்படிப்பட்ட காதல்னு சொல்வோமா? எப்படிப்பட்ட காதலா இருக்கும்?
எப்படி குயில் பாட்டு,
செவ்வந்தி குயில் பாட்டு பாடுவோமா? செவ்வந்தி பாடுவோம்.
குயில் பாட்டு போடும்.
ஹலோ
பிஏ மூணு பேர் நடை தட்டியா?
ஹலோ, எக்கோ போட்டுக்கோங்க, எக்கோ எக்கோ. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம்தானே, இன்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு இன்ப பொங்கவோ, கோயிலே போ போ இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம் கோயில் பாட்டு போ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு போ செல்வதெங்கே மனம்தானே. அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை எண்ணி நெஞ்சு சுமப்பேன். ஓ புத்தம்போது செண்டாகி மெத்தை சுகம் உண்டாக்க அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். ஓ கைத்தட்டி அன்புள்ளங்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கங்கள் பல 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 பல. 5 வயது நிலை என்றன் பிஞ்சு கரத்து நிலை செந்தூர் கடலோரம் மந்திசுரலை தொட்டு வந்துக்க பாரமசுந்தர் ஆறுமுகசாமி என்றன் திருப்புக்குந்தன் திருவிழியால் பரமையா முருகா, உன் அழகிற்கு இந்த அழகடல் இருந்தாலும் உன் சக்தி மருட்பார்வையும் எழிலாதது போல் என் பக்தியும் காதலும் இல்லாது. எப்படிப்பட்ட காதலும் சொல்லுவோமா? கவிக்குயிலாக நினைத்து என்ன சாமி? குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானாம். குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா. மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானாம். குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானாம், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானாம். குயிலே கவி குயிலே யாரவை தேடுகிறாய், தோற்றம் காயும் கனியானதே, இனிமை சுவை பாடும் உள்ளம் தனிமை உறவாடுதே, ஜாடை சொன்னது என் கண்களே, வாடை கொண்டது என் நெஞ்சமே, குயிலே அவரை வர சொல்லடி, புது மோகனம் காட்டிடும் பெண்மை என சொல்லடி. குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய், செழிப்பினிலே பனியில் நனைந்த நல்லோ சிரிக்கும் சிரிப்பென்னவோ நினைக்கும் நினைப்பென்னவோ மெல்ல மெல்ல அங்கும் இங்கும் துள்ள துள்ள மெல்ல மெல்ல அங்கும்
மெல்ல மெல்ல அங்கமெங்கும் துள்ள துள்ள.
அள்ளிக்கொள்ளி என்னை வெல்ல இதுதானே நேரம். அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா. புதிய உவனம் காட்டிடும் பெண்மை என சொல்லடி. குயிலே கவி குயிலே யார் வரவை தேடுகிறாய்? என்னை ஆட்கொண்ட தாகம் என்றும் ஒரு ராகமே, என்றே நான் கொண்ட வேகம் என்றும் உனக்காகவே. வாழ்வில் மின்னல் போல் வந்தது யாரோ எவரோ யார் கண்டது. உயிரே பிரிந்தால் வர சொல்லடி, ஒரு தேன் மனம் வாடுது என்று நீ சொல்லடி. கோயிலே கவி கோயிலே யார் வரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானாம். கோயிலே கவி கோயிலே யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானாம். உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தான். உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தான். உறவுக்கு அர்த்தம் சொல், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கந்தன் வந்தானா. முட்டு விட்ட முள்ளக்கொடி மச்சான் தொட்ட மஞ்சக்கிளி, முட்டு விட்ட முள்ளக்கொடி மச்சான் தொட்ட மஞ்சக்கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்டி என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. மல்லி பொண்ணு நான் இருக்க மச்சம் என்ன உனக்கு, அந்த நாளை நெஞ்சில் வச்சு என்னை சொல்லு கணக்கு. முட்டு விட்ட முள்ளக்கோடி மச்சான் தொட்ட மஞ்சக்கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. கேலி போதுமடி மாங்கா தின்ற மாதமடி, ஓங்கேலி போதுமடி ஒளிஞ்சிருந்து மாங்கா தின்ற மாதமடி. அடி பெண்ணே வகிறு வரும் முன்னே நீ சுமந்து தள்ளாட வேணுமடி.
நெஞ்சுக்குள்ளே ஏதோ ஆசை, யார பார்த்து நீயும் பேச, அலைப்பாயுது வாலிப மனசு ஆசை வயசு. முட்டு விட்ட முள்ளக்கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. ஓ வீட்டு தோழியடி என் வீட்டில் ஆடும் அடி, என் வீட்டு தோழியடி பறந்து வந்து ஓ வீட்டில் ஆடுமடி. அங்க சுத்தி வளரும் தங்க கட்டி இவள் வடியில் சங்கீதம் பாடுமடி. ரோசா பூவோ மஞ்ச பூசும் பார்த்து புட்டா கண்ணும் கூசும். உனக்கும் ஒரு கிளி வந்து பொறக்கும் பூவா சிரிக்கும். முட்டு விட்ட முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. மல்லி பொண்ணே நான் இருக்க மச்சம் என்ன உனக்கு, அந்த நாளை நெஞ்சில் வச்சு என்னை சொல்லு கணக்கு. முட்டு விட்ட முள்ளக்கோடி மச்சான் தொட்ட மஞ்ச கிளி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம். கைத்தட்டி அன்பு உறவுகள் அனைவருக்கும் நன்றி. பனி பம கம கச கம பம பம பனி பம பனி பம கம ப சகசனி பனி பம கம கச கம தக்கட தக்க தக்க திம் தக்கட தக்க தக்க திம் தக்கட தக்க தக்க திம் தக்கஜம் தக்கட தக்க தக்க திம் தக்கட தக்க தக்க திம் தக்கட தக்க தக்க திம் தக்கஜம். கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு மணியானாயதனால் கண்ணை விட்டு பிரிவதில்லை, நீ என்னை விட்டு பிரிவதில்லை. தக்கடு தக்க தக்க திம் தக்கடு தக்க தக்க திம் தக்கடு தக்க தக்க திம் தக்கச்சம் தக்கடு தக்க தக்க திம் தக்கடு தக்க தக்க திம் தக்கடு தக்க தக்க திம் தக்கச்சம்.
சல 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 ரெட்டி கிழவி தக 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 ரெட்டி கிழவி ஒன்றல்லோ தமிழில் ஒன்றல்லோ. பிரித்து வைத்தல் நியாயம் இல்லை, பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை, ரெண்டல்லோ ரெண்டும் ஒன்றல்லோ.